ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு நாளும் எடுக்க நினைத்த முயற்சியிலிருந்து விடுபட நினைக்காதே. முழுவதுமாக அதில் ஈடுபடு. எதற்காகவும் எந்த விதமான சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இரு. உன்னை இந்த அற்புதமான அழகான உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவன் நான். உன்னை நிச்சயமாக அனைத்திலுமிருந்து பாதுகாப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு வழங்கப் போகிறேன். அதற்காக காத்திருந்தாயோ அது உனது வாயிற்கதவை தட்டப்போகிறது. விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உனது அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. உனது வாழ்க்கையே ஒரு போராட்டக்களம். அந்த போராட்டக்களத்திலிருந்து நீ மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட வேதனையிலிருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி நீ உயர உயரப் போகிறாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகிறாய். நான் நடத்தி காட்டுவேன். உனக்கான வாய்ப்பு வருவதற்கு முன்னரே உன்னை நீ அதற்கு தயார் செய்து கொள்வது உனது வெற்றிக்கான முதல் படி. வெற்றியின் வாசல் தேடி வந்தவர்கள் நிச்சயம் ஆயிரம் தோல்விகளிடம் விலாசம் கேட்டு இருப்பார்கள். தோல்விதான் வெற்றியின் முதல் வாசப்படி. இவ்வுலக வாழ்வில் எல்லோருக்கும் வினைகளுக்கு ஏற்றவாறு நன்மையோ தீமையோ வெள்ளம் போல அவர் அவர்களை நோக்கி பாய்கின்றன. எது நேர்கிறதோ அதை பொறுத்து கொண்டு எதிர்த்து சமாளித்து நிற்க கற்றுக்கொள். அதை விட்டுவிட்டு புலம்புவதால் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. இந்த உணர்வுகளால் உன் உடல்நிலைதான் பாதிக்கும். உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நான் அடிக்கடி கூறுவது ஒன்றைதான். நீ உன்னுடைய வாழ்க்கையை வாழ். அடுத்தவர்களைப் போல வாழ வேண்டும் என்று கனவு காணாதே. இருப்பதை வைத்து மகிழ்ச்சிக்கொள். உலகில் எல்லோருக்கும் செல்வம், பதவி, அதிகாரம் எல்லாம் கிடைத்து விடாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைத்துவிட்டால் இவ்வுலகமே அதிகார போட்டிகளால் சூனியமாகிவிடும். என் வாழ்க்கை மகிழ்ச்சியான பாதையில் தான் செல்கிறது என்று உனக்குள் சொல்லிக்கொள். அப்பொழுதுதான் இந்த துயரங்களை மனவலிமையோடு எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும். வருத்தப்படாதே, அழாதே, தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து விடாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அதை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சின்ன சற்கள்கள் என்பதை நீ உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நட. உன்னுடைய வாழ்வில் நீ நிச்சயம் வெற்றியடைவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உன்னை கேலியாக பேசுகிறார்கள், உனக்கான மரியாதை அவர்கள் கொடுக்கவில்லை என்று வருந்தாதே. எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும். உன்னுடன் நான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு. உன்னை என் அரவணைப்பிலேயே வளர்ப்பேன். என் சொற்களில் நம்பிக்கை வையுங்கள். உங்களுடன் நான் எப்போதும் இருக்கிறேன். உங்கள் மனதில் நான் வாழ்கிறேன். என்னை நாடும் ஒவ்வொரு முறையும் அன்புடன் என்னை அழைத்தால் உங்களிடம் நான் ஓடோடி வருவேன். என் குழந்தைகளுக்காக. உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை.
அவர்களுடைய திறமைதான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் கூட வேகமாக நீ ஓடி வருவாய், ஜெயிப்பாய். ஆனால் இதை ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக நீ புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்திருக்கிறது. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உன் திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் தோற்றாலும், எத்தனை தடைகள் வந்தாலும், உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்துக்கும் நன்மைக்கே என்று நம்பிக்கொள். கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். நான் பூர்த்தி அடைய வைப்பேன். உன் எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. தெரியாமல் கவலையோடு இருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை தான் வாழ்க்கை. வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் ஏமாற்றமில்லை. உன் கனவுகள் விரைவில் நனவாகும். நல்லதே நடக்கும். கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. இழந்தவை அனைத்தும் வந்தடையும். விரும்பிய வாழ்க்கை அமையும். பொருளாதாரம் மேம்படும். தொற்று நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும் நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. நல்லதே நடக்கும். நீங்கள் எந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுகிறீர்களோ அந்த வார்த்தை ஒரு நாள் உங்கள் வாழ்வில் உண்மையாக பலித்தே விடும். எனவே நம்பிக்கையுடன் வெற்றி வெற்றி என்று மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். நம்முடன் சாய் இருக்கிறார், நமக்கென்ன கவலை என்று வெற்றியை நோக்கி நீங்கள் சென்று கொண்டே இருங்கள். மற்றவற்றை சாய் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இருங்கள். எனக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக அமையவில்லை, என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள். ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாக இருக்கிறது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டின் அடுப்படிக்குள் பாம்பு தெரியாமல் சென்றுவிட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதோட உடலில் சிறு காயம் ஏற்பட்டது. உடனே கோபத்தோடு அங்கு இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயன்றது. அது கத்தி. இப்போது கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்புக்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொண்டது. அந்த கத்தியை கொல்லும் நோக்கத்தோடு சுத்தி இருக்க ஆரம்பித்தது. தன் பலம் முழுவதையும் சேர்த்து கடைசியில் என்ன ஆயிற்று? முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாகப்பட்டு இறந்து போனது. இதை போலத்தான் நாம் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகிறோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும்போது நாம் செய்த தவறு என்ன என்பதை உணர்ந்து விலகி போகாமல் கடினமான வார்த்தைகளை பிரயோகித்து ஆரம்பித்து அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்துக்கொண்டு நம்மையே நாம் இழந்து விடுகிறோம். எனவே தேவையற்ற கோபத்தை விடு. நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நன்மைக்கே. உன் மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா? உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்தும். அத்தனை வினாக்களுடன் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருக செய்கிறதை நான் உணர்கிறேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற வினாக்கள். உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பாமலேயே வந்து சேரும். ஆயினும் உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. இந்த மானுட தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி மீது வரும் கோபம், வெறுப்பு, காயம் தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்கள் பட்டாலும் வலிதான். அப்படி இருக்கையில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விக்கு ஒரே பதில் கர்மா, கர்மா மட்டுமே. மேலும் பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். அதை போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டு இருக்கலாம். ஆனால் அவைகள் மூடப்படுவதற்கல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்கே. ஒரு காயத்தால் தான் எல்லோருக்கும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயம்பட்டவர்களுக்கு வலி, அந்த வலியில் இருந்து மீண்டும் வர வேண்டும் என்றால் அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவம் ஒரு பாடம்தான். வலி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயம் இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள் அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவம், அது ஒரு பாடம். நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். நல்லதோ கெட்டதோ எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும் இருவழி பயணமாய் இருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும். வெல்வாய், புனிதமான ஆத்மாவாக வாழ்வாய், மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறுவாய். அன்புடனும் பக்தியுடனும் யார் ஒருவர் எனக்கு ஓர் இலை, மலர், பழம் அல்லது நீரை சமர்ப்பிக்கிறாரோ அந்த தூய்மையான அன்பு காணிக்கையை ஆர்வத்துடனும் தாமதமின்றியும் என்னால் ஏற்றுக்கொள்ளப்படும். உன்னை பெருமையடையச் செய்வேன். அடுத்தவர்களை பார்த்து பொறாமையோ அவர்கள் வழிகளை பின்பற்றுவதோ வேண்டாம். உனக்கென தனி பாதை உண்டு, தனி திறமை உண்டு. அதை நோக்கி செல்வதே சாலச் சிறந்தது. உனக்கான அடையாளத்தை நீயே உருவாக்கு. உன்னை நான் பெருமையடையச் செய்வேன். எனக்கு சேவை செய்தும் என்னுடைய புகழை பாடியும் முழு மனத்துடன் என்னை சரணாகதி அடைபவன் என்னுடனே ஐக்கியமாகி விடுகிறான். நான் எனது எனும் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள்.
நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். எனது ஆசீர்வாதத்தினால் நீ அனைவராலும் மதிக்கப்படுவாய், பாராட்டப்படுவாய். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. சகித்து கொள்ள முயற்சி செய். எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் ஒரு நாள் மாறும். என்னை நம்பி இருக்கும் உன்னை அனைத்து ஜென்மங்களிலும் தாங்கி நின்று உன்னை நான் பாதுகாப்பேன். ஏனென்றால் உன்னுடன் இருப்பது உன் சாய் தேவாகிய நான். என் மீது பாரத்தை போட்டு நிம்மதியாக இருங்கள். மனதில் ஏன் இவ்வளவு குழப்பம்? ஒரு இடத்தில் இப்படி நிலையில்லாமல் இருந்தால் எப்படி உன் வாழ்க்கையை நீ நிம்மதியாய் வாழ்வாய்? மனதில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் நீ. நல்லது கெட்டது என எல்லாவற்றையும் நீ குவித்து வைத்துள்ளாய். நல்ல நிகழ்வுகளை மனதில் பதிந்து இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் நீயோ எதிர்மறை நிகழ்வுகளை மனதில் பதித்து வைத்திருக்கிறாய். அதுதான் உன் எண்ணங்களையும் பாதிக்கின்றது. மறக்க வேண்டும் என்று சில விஷயங்கள் இருக்கிறது. அதுதான் உன் நிம்மதிக்கு நல்லது. இப்படி சஞ்சலம் அடைந்து இருப்பதால் தான் உன் குறிக்கோள்களில் நீ பயணிக்க தடுமாறுகிறாய். தெரிந்தோ தெரியாமலோ மனித உள்ளங்கள் செய்யும் தவறு இது. அதற்கு அவர்கள் சில நிகழ்வுகளை சந்தித்துதான் ஆக வேண்டும். அதற்காக பயந்து உன் வெற்றியை நோக்கிய குறிக்கோளில் இப்படி தடுமாறுகிறாயே. துன்பத்தைக் கண்டு எவ்வளவு தூரம் ஓடுவாய்? ஒரு நாள் ஒரு இடத்தில் நின்றுதான் ஆக வேண்டும். அந்த தருணத்தில் துன்பம் உன் கழுத்தை நெருக்கும் போது நீ திணறுவாய். அதற்கு முதலிலே அதை நீ எதிர்த்து நின்று போராடு. விடாமுயற்சியுடன் கடின உழைப்பில் போராடு. நான் உன் பக்கம் இருப்பேன். என்றும் நீ ஜெயித்து நிறைவாய் வாழ்வாய். உன் பாதையில் உன் அப்பா உனக்கு துணை நிற்க மாட்டேனா? உன்னில் மாசு என்ற சொல் வராமல் நான் பார்த்து கொள்வேன். மாயை, விதி போன்ற சூழல்களால் தான் உன் மனம் சில நேரம் ரணத்தை சந்திக்கின்றது. விரைவில் அதை சரி செய்வேன். அதுவரை உனக்கு நான் கொடுத்த இரண்டு பொக்கிஷங்களை உன் மனதிலும் புத்தியிலும் வைத்து உனக்கான பாதையில் நீ பயணம் செய். என் துணை உனக்கு எப்போதும் உண்டு. சில நேரம் என் குழந்தையின் நலனுக்காக வழிகளுடன் நடக்க வைப்பதே தீர்மான சூழலாய் அமைகிறது. ஆனால் அது நீண்ட நாள் தொடரும் அளவிற்கு நான் உன் சாய்தேவா அதை விட மாட்டேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் உனக்கு நான் இருப்பேன். நிச்சயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் நன்றாக வாழ்வாய். உனது வாழ்க்கைக்கு புதிய வழிகளை உருவாக்கி தருவேன். உனக்குள் இருக்கும் கவலைகளை தூக்கி என் மீது வைத்துவிடு. என் மீது நம்பிக்கை வைத்து என்னை சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன் குடும்பத்தை நான் தாங்குவேன். உன் கண்ணீரை என் விரல்கள் துடைப்பதை அப்போது நீ உணர்ந்து கொள்வாய். உனக்கு இன்னும் சில விஷயங்கள் புரியவில்லை. நீ மலை போல நினைத்திருக்கும் பிரச்சனைகள் அனைத்தையும் ஏற்கனவே நான் தீர்த்து விட்டேன். எத்தனை முறை சொன்னாலும் நீ அந்த பயத்தில் இருப்பதால் தீர்த்த பிரச்சனையை தீர வேண்டும் என தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிறாய். பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஓரடியாக பயந்து விடுகிறாய். இதை இப்போதே விட்டுவிடு. இனி வரப்போவதெல்லாம் உனக்கு வசந்த காலங்கள் தான்.
வாழ்வில் எதையெல்லாம் நிரந்தரம் என நினைத்து கொண்டிருந்தாயோ அவை நிதர்சனம் இல்லாத பொய்கள் என புரிந்து கொள்ளவே சோதனைகள் தரப்பட்டன. யாரை நம்பி நீ உன்னுடைய உடைமைகளை கொடுத்தாயோ அவர்கள் உண்மை இல்லாதவர்கள் என்பதை பொறுத்தவே பிரச்சனையில் உன்னை சிக்க வைத்தேன். யாரை எதிர்பார்த்திருந்தாயோ அவர்களால் உனக்கு நன்மை இல்லை என உணர்த்தவே அவர்களின் சுயரூபத்தை உனக்கு வெளிப்படுத்தினேன். ஆனால் நீயோ வெகுளியாக இருந்து விட்டாய். உனது அன்பு குணத்தை, அப்பாவித்தனத்தை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். பொருளையும் நம்பிக்கையையும் நீ இழந்து விட்டாய். அவமானமும் பட்டாய். அந்த கெட்ட காலங்களை நினைத்து பார்க்க வேண்டாம். அந்த காலங்கள் மாறிவிட்டன. இனி வருவதெல்லாம் வசந்த காலங்களே. சோர்ந்து போயிருந்த உன்னை தேற்றி இதோ நான் உனது வலது கையை பிடித்து தூக்கி நிறுத்தினேன். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பல முறை உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்தேன். கஷ்டமான நேரங்களிலெல்லாம் உன்னுடன் இருந்து உன்னை காப்பாற்றினேன். நீ அழைத்த நேரத்திலெல்லாம் உனக்கு பதில் குரல் கொடுத்தேன். இதையெல்லாம் நான் எதற்காக செய்தேன்? நீ எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன். ஆனந்தம் மனமகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது? மனமகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே வருகிறது. நீயோ நான் முடித்துவிட்ட பிரச்சனைகளை இன்னும் முடியவில்லை என தவறுதலாக புரிந்து கொண்டு துக்கத்தில் இருக்கிறாய். கர்ம வினைகள் தொலைந்தன. அதை தூக்கி உன் மனதிலிருந்து எறிந்துவிடு. மனிதனாக பிறந்தால் எல்லாவற்றையும் அனுபவித்துத்தான் தீர வேண்டியிருக்கிறது. நீ ஆனந்தமாக இருக்கும்போது உனக்குள் தைரியம் பிறக்கும், தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் சாதிக்கலாம் என்ற உற்சாகம் பிறக்கும். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உன் மனம் உடையும் நிலை வந்தாலும் கலங்காதே. உன்னோடு நான் இருக்கிறேன். உன் நம்பிக்கையும் தைரியமுமாக என்றும் நான் உன்னுடன் இருப்பேன். நீ எப்போது என்னை நினைத்தாயோ அப்போதே நீ வெற்றியின் வாசற்படியில் காலடி வைத்து விட்டாய் என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன்னோடு உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். உன் சாய்தேவா என்றென்றும் உனக்கு துணையாக இருப்பேன். எவன் ஒருவன் எப்போதும் என்னை அன்புடன் நினைத்து கொண்டு இருக்கிறானோ அவனின் ஆபத்துக்களை அழிக்க நான் என்றும் விழித்திருப்பேன். மனதிலுள்ள குழப்பங்களை எண்ணி கவலை வேண்டாம். எல்லாம் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். என் மீது நம்பிக்கையுடன் இருப்பவர்களை நான் கைவிட மாட்டேன். சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். புது வருடம் உனக்கு புது வசந்தமே. வா, என் அருகில் வா, என் மடியில் உட்கார். உனக்கு என்ன வேண்டும் என்பதை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா? உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன்? மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை வெகு விரைவில் மாறி உனக்கு வெற்றி கிட்டும். நான் கூறியது எதுவும் இதுவரை உன் வாழ்வில் நடக்காமல் இருந்துள்ளதா? அப்படி என்றால் இப்போது மட்டும் ஏன் இந்த கலக்கம்? பிறந்த இந்த புத்தாண்டு உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்க போகும் புத்தாண்டாக இருக்க போகிறது. சந்தோஷமாக இரு. என் அருள் எப்போதும் உனக்கு பரிபூரணமாக உண்டு. உனக்கு ராஜ வாழ்க்கை தரப்போகிறேன்.
நீ நலமோடும் வளமோடும் உன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்கான வசந்த காலம் இது. இனி உன் வாழ்வு ஒளிமயமானதாய் மாறும். வெற்றிகள் குவியும். தூய எண்ணமும் நேர்மையும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன். உன் மன உளைச்சலை நீக்கி உன் மனம் குளிர வைக்கப் போகிறேன். உன் வாழ்வை மகிழ்ச்சியின் உச்சிக்கு அழைத்து செல்ல காத்திருக்கிறேன். பிறந்த இந்த ஆண்டு நீ மகிழும் ஆண்டாக அமையும். நல்லதே நடக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன். உள்ளத்தில் தூய்மையுடன் நீ கேட்கும் உன் பிரார்த்தனைகளுக்கு கண்டிப்பாக பதிலளிப்பேன். நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போதும் உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் அழைத்துச் செல்வேன். எனது உண்மையான பக்தன் எனது அன்பை தவிர வேறெதையும் என்னிடம் எதிர்பார்ப்பதில்லை. எனது விருப்பமே அவனது விருப்பமாக இருக்கும். அவனது வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் எனது விருப்பப்படியே நடக்கிறது என திடமாக நம்புவான். அப்படிப்பட்ட என் பக்தனை காக்க ஏழு கடல்களையும் தாண்டி நான் செல்வேன் அவனுக்காக. வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் நம் புத்திக்கும் யுகத்திற்கும் அப்பாற்பட்டது. அவைகள் எல்லாம் அளவிட முடியாத நுட்பங்கள் வாய்ந்தவை. ஆராய்ந்து பார்த்தால் அதன் அர்த்தம் உனக்கு விளங்கும். வாழ்க்கையில் உள்ள எண்ணங்களும் நினைப்புகளும் தராசு போல நடுநிலையாய் இருக்க வேண்டும். கஷ்டத்திலும் வெற்றியிலும் தன்னிலை மாறாது உறுதி வேண்டும். ஜெயிப்பதற்காகவோ தோற்பதற்காகவோ யாரும் முதலில் பெயர் கொண்டு பிறப்பதில்லை. நடுவில் வாழவும் வாழ்க்கையில்தான் உன் வாழ்க்கை எந்த திசையில் போகும் என்று தீர்மானிக்கப்படும். நீ உயரமாய் எழுந்து நின்று வெல்வாய். இது என் சத்திய வாக்கு. நீ ஏன் இப்படி பயப்படுகிறாய்? உன்னில்தான் நான் இருக்கிறேன். உன்னால் என்னை விட்டு எங்கேயும் அசையக்கூட முடியாது. நீ என் உயிரில் உருவான என் உயிர் பிள்ளை நீ. உனக்கும் எனக்கும் எந்த பிரிவும் இல்லை. அந்த வார்த்தைக்கு கூட இடமில்லை என்றும் நம் பந்தம் தொடரும். வாழ்க்கையில் பள்ளம் மேடு பாரமாய் இருப்பது இயல்புதான். ஆனால் நீயோ மனதில் பாரத்தை வைத்து என்ன கேட்பது அறியாது மரத்து போயிருக்கிறாய். மரத்து போன நெஞ்சாய் நிற்கவா உன்னை உன்னுடன் இருந்து அமைதியாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் வசம் பரவி நிற்கும் உன் பண்பு நலன்கள் எப்போதும் நேர்மறையாய் சிந்திக்க என்றும் என்றென்றும் நான் உன் அப்பா உன்னுடன் தான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் தூய்மையையும் உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை நான் அறிவேன். நீ ஜெயமாக ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். உங்கள் விசுவாசத்தை உறுதி பெற செய்யுங்கள், ஸ்திரமாக்குங்கள். மனம் திரியட்டும், அது எனக்காகவே ஆகட்டும். சிந்தனை செய்யுங்கள், அது என்னை பற்றியதாகவே இருக்கட்டும். என்னிடம் உங்கள் ஆர்வம் எவ்வளவு இருக்குமோ என் அனுக்கிரகமும் அவ்வளவு இருக்கும். பகிரத பிரயாணம் செய்ய தேவையில்லை. நீ எப்போதும் வாய்மையை கடைபிடிக்க வேண்டும். நீ அளித்த வாக்குறுதிகள் யாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும். விசுவாசமும் பொறுமையும் பெற்றிரு. நீ எங்கே இருந்தாலும் எல்லா நேரங்களிலும் அப்போது நான் உன்னுடனே இருக்கிறேன்.
உன்னை நீயே பலவீனன் என்று நினைப்பது உனக்கு பொருந்தாது. நான் ஒரு வெற்றி வீரன் என்று எப்போதும் உனக்குள்ளேயே சொல்லிக்கொள். மின்னல் வேகத்தில் உனக்குள் ஒரு புதிய மாற்றம் ஏற்படுவதை நீ காண்பாய். நம்முடைய வாழ்நாளில் அச்சம் என்பது தவிர்க்கப்பட வேண்டும். அச்சமும் பயமும் நம்முடைய முன்னேற்றத்தை தடை செய்யும். நாம் செல்லும் பாதை இருளாக இருந்தால் பயமாயிருக்கிறது என்று புலம்பி திரியாமல் அங்கு விளக்கேற்ற முயற்சிக்க வேண்டும். இல்லையெனில் வெளிச்சம் தேடி பயணிக்க துவங்க வேண்டும். தைரியமாக செயல்பட்டால் வெற்றி உறுதி. நம்பிக்கையுடன் நீ எங்கு வேண்டுமானாலும் செல். உன்னுடன் உனக்கு வெளிச்சமாக துணையாக இந்த சாயப்பா நான் வருவேன். விருப்பு வெறுப்பு என்பது கிடையாது. கடவுளை விரும்புவனும் எப்போதும் கடவுளை நினைத்து கொண்டே இருக்கின்றான். கடவுளை வெறுப்பவனும் எப்போதும் கடவுளை நினைத்து கொண்டே இருக்கின்றான். கடவுளை பற்றிய நினைப்பே முக்கியம். ராவணன் ராமனை வெறுத்தான். ஆனால் ராமனை பற்றி நினைக்காத நாளே கிடையாது. இருக்கும் பொழுதும் கூட ராமனே அவன் மனதில் இருந்தான். எனவே அவன் ஆன்மாவை உணர்ந்தான். கோபத்தால் சாதிப்பதை விட பொறுமையால் ஒருவன் அதிகம் சாதிக்க முடியும். ஒரு செயலை செய்ய முடிவு எடுப்பது என்பது கடினம். அதைவிட அந்த செயலில் ஏற்பட்ட தவறுகளை திருத்துவது மிக கடினம். எனவே ஒரு செயலை செய்ய முடிவு எடுக்கும் முன் இருமுறை நன்றாக சிந்தனை செய்யுங்கள். உன்னை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. பொறாமை என்கிற வேண்டாத குணத்தை பொறுத்தவரை நமக்கு எந்த விதமான லாபமோ நஷ்டமோ கிடையாது. பொறாமை என்பது இன்னொருவருக்கு கிட்டியிருக்கும் லாபம் அல்லது பலம் கண்டு தாழாமை. வேறு ஒருவருக்கு ஒரு அதிர்ஷ்டமோ செல்வாக்கோ கிட்டிவிட்டால் நம்மால் அதை சகித்து கொள்ள முடியாமல் அவதூறாக பேசுகிறோம். அவருக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிட்டால் மகிழ்ச்சி அடைகிறோம். இது நல்லதா? அந்த மனிதன் வளம் பெற்றால் நமக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது? ஆனால் ஜனங்கள் இப்படி சிந்திப்பதில்லை. அவனுக்கு நலம் கிட்டினால் நாமும் மகிழ்வோமே, நமக்கும் நலம் கிட்டியது, நாமும் பாக்கியசாலிகள் என எண்ணுவோம். அல்லது அதே நலம் நாமும் பெறுவோம் அல்லது பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம். எனவே நமது விருப்பமும் தீர்மானமும் இதுவாக இருக்க வேண்டும். நம்மிடமிருந்து அவன் எதை எடுத்து சென்று விட்டான்? ஒன்றும் இல்லை. அவனுடைய கர்மாவின் பலனாக அவன் வளம் பெற்றான். அப்படி இருக்க அதை கண்டு நாம் ஏன் பொறாமைப்பட்டு கொள்ள வேண்டும்? நம்மிடமிருந்து அவன் எதையும் எடுத்துச் சென்று விட்டான், ஒன்றும் இல்லை. அவனுடைய கர்மாவின் பலன் மட்டுமே அது. ஆகவே முதலில் பொறாமையை விட்டுவிடு. அதிகாலை எழுந்தது முதல் இரவு உறங்கும் வரையிலும் உன் நினைவுகள் சாயை மட்டுமே நினைப்பதாக இருக்கட்டும். துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லை என்று புலம்பாதே. உன் பாரத்தின் பெரும்பகுதியை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நிழலாக நீ செல்லும் இடமெல்லாம் ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு துணையாக நான் வருவேன். எனது கருவூலம் நிறைந்திருக்கிறது. எவர்களுக்கும் அவர்கள் விரும்புவதை நான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவர்களுக்கு இருக்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும். என்னை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள். நீ மனமுருகி கேட்கும் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் பதிலளிப்பேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. நல்லதே நடக்கும். என்றும் உள்ளத்திலும் இல்லத்திலும் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் சாயி நான் அறிவேன். கவலைப்படாதே, உனக்கான சந்தோஷம் நிம்மதியை நான் நிச்சயமாக தருவேன். நாளை உனக்கான ஒன்று உன்னை தேடி வரும், பெற்றுக்கொள். நாளை வரை நல்ல மனதுடன் காத்திருக்க கற்றுக்கொள். பாபாவை மிஞ்சிய வைத்தியரும் இல்லை, பாபாவை மிஞ்சிய குருவும் இல்லை. அது எவ்வாறெனில் தீர்க்க முடியாத வியாதிகளும் பாபாவின் தர்பாரில் தீர்க்கப்பட்டுவிடும். ஆகவே பாபாவிடம் முழு நம்பிக்கை வையுங்கள். இங்குள்ள பக்கீர் பாபா உமது வியாதியையும் வலியையும் நிர்மூலமாக்கி விடுவார். கவலையை விடு. சாயின் வாக்கு சத்திய வாக்கு, தெய்வத்தின் வாக்கு, என்றுமே பொய்த்ததில்லை. யார் கைவிட்ட போதிலும் பாபா தனது பக்தனை கைவிட மாட்டார். அவரிடம் நம்பிக்கை வைப்பது இப்பொழுது மிகவும் அவசியமாகிறது. நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான வாழ்க்கையை தருவான். வாழ்வில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமலே போய்விடும். இங்கு சத்குருவின் ஆசீர்வாதம் உள்ளதோ அப்போது நம்முடைய வேண்டுதல் ஆன்மீக லாபத்திற்காகவோ இருந்தாலும் அல்லது உலகியல் நன்மைக்காக இருந்தாலும் சரி, குரு அவற்றை நிறைவேற்றி நம்மை அக்கறை சேர்த்து விடுவார். சாயிடம் அன்பு செய்வோம், சாயுடன் நாம் வாழ்வோம். எந்த நிலையிலும் தடைகள் எதுவும் வந்தால் என்னுடைய பெயரை நீ உச்சரி, உனக்கு முன்பாக நான் இருப்பேன். நீ எதிர்பார்த்த செய்தி நீ நினைப்பது போல வரும். காத்திருக்க தேவையில்லை, உடனே நடைபெறும். கலியுகத்தில் கேட்பவருக்கு கேட்ட வரத்தை உடனே அளிக்கும் வள்ளலாக நிகழும் சீரடி சாய்பாபாவை ஒரு முறை வணங்கினால் நல்லது நடக்கும். ஒன்பது தலைமுறையில் செய்த பாவங்கள் அனைத்தும் சீரும். சீரடி நோக்கி ஓரடி வைத்தாலே உங்கள் உள்ளத்தில் உள்ள துயரங்கள் யாவும் தூசியாக பறக்கும். சீரடிநாதனின் பரம பக்தனான ஒருவரது மனைவி பிரசவமான இரண்டு நாட்களுக்கு திடீரென்று வயிறு உப்பி மூச்சுவிட முடியாமல் கஷ்டப்பட்டார். பிரசவம் பார்த்த பெண் மருத்துவர் அந்த பெண்மணியை உடனடியாக வேறு பெரிய மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லுமாறு சொல்லிவிட்டார். அதை கேட்டு கூடியிருந்த அனைவரும் அழ ஆரம்பித்து விட்டனர். அந்த சமயத்தில் அந்த பெண்ணின் கணவரான பக்தர், பாபா தயவு செய்து எனது மனைவியை காப்பாற்று என்று சத்தம் போட்டு பிரார்த்தித்தார். பின்னர் தன் மனைவியின் வலது மணிக்கட்டில் புனித கயிறை கட்டி உப்பிய வயிறு பகுதியில் சிறிது உதியை தடவினார். கொஞ்சம் உதியை அவரது வாயில் இட்டார். இது நடந்து ஐந்து நிமிடத்தில் உப்பி இருந்த வயிறு மீண்டும் சகஜ நிலைக்கு வந்துவிட்டது. அந்த பெண் சீராக சுவாசிக்க தொடங்கினாள். சாயிநாதன் மீது நம்பிக்கை வைத்து சரணாகதி அடைந்தவரை அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரது உதியே மருந்தாக விளங்கும் என்பதை எல்லோரும் உணர்ந்தார்கள். உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நீ என்னை நினைத்துக் கொண்டிருக்கிறாய் இல்லவா? பப்பா கண்டிப்பான முறையில் நடத்தி வைப்பேன். நல்லதே நடக்கும். அனைத்தையும் சாயின் பாதத்தில் சமர்ப்பித்து விடுவோம். மற்றவற்றை சாய் பார்த்துக் கொள்வார். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.